ஹாய் வணக்கம்ங்க. உங்களுக்கு முடி சம்மந்தமான பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது, சருமம் சம்மந்தமான பிரச்சனைகளும் கூடவே இருக்குது அப்படின்னா உங்களுக்காகவே 100% இயற்கையான முறையில் தயாரிக்கப்பட்ட நம்முடைய ஜோஸ் ஆர்கானிக் இந்த மகளிர் தினத்தை சிறப்பாக கொண்டாடுற வகையில் உங்களுக்கு ஒரு சூப்பரான ஆஃபரை வந்து கொடுக்குறோம். Skin and hair care combo தான். இதில் என்னென்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய 3 in 1 herbal hair oil 200 ml வந்துடும். உங்களுக்கு முடி அதிகமாக கொட்டுதுன்னா இந்த எண்ணெயை நீங்கள் ரெகுலர் ஹேர் ஆயில் மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பரான ரிசல்ட் வந்து கிடைக்கும். அடுத்தது ஹேர் பேக் வந்து 100 கிராம் வந்துடும். இது வந்து சாதம் எடுத்த கஞ்சி தண்ணீர் நார்மல் தண்ணீரோட மிக்ஸ் பண்ணி தலையில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் விட்டுட்டு நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணி பாருங்கள். ஷாம்பு சிக்கக்காயெல்லாம் அப்போ யூஸ் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. ஹேர் அவ்வளோ சில்கியாக ஷைனிங்காக இருக்கும். தலையில் இருக்கக்கூடிய அழுக்குகளும் போயிடும். டேண்ட்ரஃப் இது எல்லாத்தையுமே நீக்கிடும். முடி கொட்டுறதும் நீங்கிடும். பீட்ரூட் மஞ்சிஸ்தா ரோஸ் ஃபேஸ் பேக் வந்து 100 கிராம். முகம் நல்லா பளிச்சுன்னு இருக்கும் இதை காய்ச்சாத பாலோட மிக்ஸ் பண்ணி பயன்படுத்தி போடும்போது. அடுத்ததான் நலுங்கு மாவு. சோப்புக்கு பதிலாக இதை பயன்படுத்தி பாருங்க. அதுவும் முக்கியமாக இந்த கோடை காலங்களில் நலுங்கு மாவு பயன்படுத்துங்க. எந்த ஸ்கின் அலர்ஜியுமே வராது, உடலில் வந்து துர்நாற்றமும் இருக்காது. இது வந்து ஒரு 200 கிராம் வந்துடும். இதனுடைய டோட்டல் ப்ரைஸ் 999 ரூபா. கூடவே ஷிப்பிங் ஃப்ரீயும் வந்துடும். இது கம்ப்ளீட்டாக 15% ஆஃபரில் வந்து கொடுத்துருக்கேன். இந்த ஆஃபர் இனிமே வருமானது என்னால் சொல்ல முடியாது. ஸோ இந்த மகளிர் தினத்தில் கொடுக்கக்கூடிய இந்த காம்போ ஆஃபரை மிஸ் பண்ணிடாம உடனே பயன்படுத்திக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பர் இல்லைன்னா உடனே போய் இந்த ப்ராடக்ட்டை ஆர்டர் பண்ணிக்கலாம்.